அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற ஏசே ரெண்டாயிரத்தி ஒன்று ஆகஸ்ட் மூன்றாவது. உருவில் காணப்படுகின்றவாறு உள் ஆரை பத்து சென்டிமீட்டரையும் வெளியாரை பதினைந்து சென்டிமீட்டரையும் தனியாக்கிய கடத்தும் கோள ஓடு ஒன்றின் மையம் ஓவிலே ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் என்னும் புள்ளி ஏற்றம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. ரைட். உருவில் காணப்படுகின்றவாறு ஓபி இருபது சென்டிமீட்டர், ஓக்யூ பதினைந்து சென்டிமீட்டர், ஓஆர் பன்னிரெண்டு தசம் ஐந்து சென்டிமீட்டர், ஓஎஸ் பத்து சென்டிமீட்டர், ஓடி ஐந்து சென்டிமீட்டராக இருக்கத்தக்கதாக பிக்யூஆர்எஸ்டி என்னும் புள்ளிகள் காணப்படுகின்றன. ஒன்றிங்கில் ஃபோர் பை எப்சைலா நோட் என்றதுக்கான பெருமானம் தரப்பட்டிருக்குது. ஏ கடத்தும் கோள ஓட்டின் உள்மேற்பரப்பு மீதும் வெளிமேற்பரப்பு மீதும் தூண்டிய ஏற்றங்கள் யாவை? எங்களுக்கு தெரியும், நடு உள்ளுக்கால வந்துட்டு ஒரு புள்ளி ஏற்றம் வைக்கப்பட்டிருக்கு, அந்த அது ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம். இது உள்மேற்பரப்பில் மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோமை தூண்டும். இது உள்மேற்பரப்பில் மைனஸ், ஏனெண்டா இது உள்மேற்பரப்பில் மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம் ஏற்றத்தை தூண்டும். அதே வேளை இது வெளிமேற்பரப்பில் ப்ளஸ் மைக்ரோ ஒரு மைக்ரோ கூலோம் அதே அளவு ஏற்றத்தை தூண்டும். இதுக்கான காரணம் என்னென்னா, எங்களுக்கு தெரியும் வெளியிலே இருந்த தடிப்பான ஓடு வந்துட்டு நடுநிலையானது. நடுநிலைனா நியூட்ரல், அதில் ப்ளஸ் மைனஸ் சமன் இருக்கும். ஆனால் இந்த ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் என்ற ஓவில் வைக்கப்பட்ட ஏற்றத்தின் காரணமாக இது என்ன செய்யும்னா, உள்மேற்பரப்பில் இருக்கிற அந்த நடுநிலையான ஓட்டில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை பிரித்து மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோமை தன் உள்மேற்பரப்புலையும் ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோமை வெளிமேற்பரப்புலையும் வெளி விடுவிக்கும். இதனால் அந்த நியூட்ரலாக இருந்த அந்த ஓடு வந்துட்டு ஏற்றங்கள் பிரி பிரிக்கப்பட்டு வெளிமேற்பரப்பு உள்மேற்பரப்பு என்று பரவலடையும். இஆர்டி என்னும் புள்ளிகளில் உள்ள மின்புலச் செறிவுகளை காண்க. இது முதலாவது பியில் இருக்கிற மின்புலச் செறிவை இபின்னு எடுத்தோம்னா அதை காண்றதுக்காக வேண்டி பியை ஒரு சுற்றின பியை சுற்றின ஒரு கோள வடிவமான கௌசின் மேற்பரப்பை எடுப்போம். ரைட். இந்த கௌசின் மேற்பரப்புக்கு கௌசின் விதியை பாவிச்சோம்னா பை வந்துட்டு நாங்கள் இ இன்டு ஏ என்றும் செல்லலாம். இது கௌசின் விதிப்படி எதுக்கு நேர்விய சமன் இருக்கும்னா கியூ இன் கீழ் எப்சைலா நோட். இந்த கியூங்கிறது என்ன? கௌசின் மேற்பரப்புக்குள்ளே இருக்கிற மொத்த ஏற்றங்கள். அடுத்து எப்சைலா நோட்டுங்கிறது என்ன? மின் நுழைய மாறிலி. இப்போ பார்ப்போம். இதில் ஏ வந்துட்டு கௌசின் மேற்பரப்பு. கௌசின் மேற்பரப்பு என்ன? பியில் வந்துட்டு பி இத தூரம் வந்துட்டு இருபது சென்டிமீட்டர் அப்படின்டா இப்போ நாங்கள் இதுக்கு இ பியை காண போகிறோம். இந்த ஏ போய் பிரிபடும், அது ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்ட் ஏண்டா கோல பரப்பு தானே கௌசின் மேற்பரப்பு. ரைட். இப்போ பார்ப்போம்.
இங்கே மொத்த கியூ வந்துட்டு ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம், அதோட மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம். ஏன் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம் மை தூண்டப்பட்டிருக்கும். அடுத்தது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் வெளியே காணப்படும். அப்போ இது எல்லாத்துலேயும் விலையில் வந்துட்டு ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம். நம்மளை பார்த்தோம்னா தூண்டப்பட்டது என்ன, அது எடுக்கையில் ஏன்னா அது நடு நடுநிலையானது. அப்போ உள்ளு குறிக்கிற ப்ளஸ் ஒன்று தான் வெளியாலையும் எஃபெக்ட் பண்ண போகுது. அப்படின்னா ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம், மைக்ரோ கூலோம்னா பத்தின் சய ஆறு. அந்த சமன்பாட்டை இபி சார்பாக நாங்கள் ஒழுங்குபடுத்தினோம்னா கியூவின் கீழ் four pi epsilon naught into R squared, ஆறுண்டா B வரை பி வரைக்கும் ஆர்பி பீட டிஸ்டன்ஸ் வரைக்கும் விற்கிற ஸ்கொயர்டு என்று வரப்போகுது. அப்போ நாங்கள் இந்த சமன்பாட்டை பிரதியிட்டோம்னா மொத்த கூலோம் வந்துட்டு ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம், ஏற்கனவே சொன்னது போல் கவுசின் மேற்பரப்புக்குள்ளே காணப்படுறது ஒரு ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம். அடுத்தது தூண்டப்பட்டது அது நடுநிலையாயிடும். ஏன் மைனஸ் ஒன்று உள்மேற்பரப்பில் ப்ளஸ் ஒன்று வெளிமேற்பரப்பில் தூண்டப்பட்டிருக்கும், அது நடுநிலையாகிடும். ரைட். அப்போ ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம்னா மைக்ரோவை நாங்கள் என்ன செய்வோம், கூலோமுக்கு மாற்றுவோம், நியம அலகுகளில் மாற்றுவோம். பத்தின் சய ஆறு, அதன் கீழ் நாலு ஃபோர் பை எப்சைலா நோட் இந்த இருக்கு. இதுக்கு நாங்கள் டிரெக்டாக பிரதிட்டக்கூடாது, ஏன்னா நாங்களுக்கு எங்களுக்கு தரவுல தந்திருக்கு ஒன்றின் கீழ் ஃபோர் பை எப்சைலா நோட்டுக்கு தான் தந்திருக்கு. அப்போ நாங்கள் அதே மாதிரி ஒன்றின் கீழ் ஃபோர் பை எப்சைலா நோட்டுக்குத்தான் பிரதிடணும். அப்போ பிரதிட்டோம்டா ஒன்பது தர பத்தின் ஆறு, அதன் கீழ் ஆறு வர்க்கம் தசம் ரெண்டு, ஆறு வந்துட்டு என்ன பி வரைக்கும் உள்ள தூரம் இருபது சென்டிமீட்டர், அப்படின்னா தசம் ரெண்டு மீட்டர் நியம அலகுகளில் கொடுக்கணும். தசம் ரெண்டின் வர்க்கம் கவனம், இதில் பை மிஸ்டேக் நிறைய விடுபடும். அப்போ இந்த பை மிஸ்டேக் விடாமல் பார்த்து கவனமாக நிதானமாக செஞ்சீங்கன்னா சரி. அப்போ பத்தின் சயாறும் பத்தினாறும் போயிடும். கீழுக்கு சைபர் தசம் சைபர் தசம் ரெண்டின் வர்க்கம் சைபர் சைபர் நாலு. அப்போ இதுக்கு விட எப்படி வரும், இந்த மிஸ்டேக் மன்னிக்கணும். ஒன்பதரை பத்தின் ஒன்பது அப்படின்னா வெட்டுப்பட்ட பேலன்ஸ் பத்தின் மூன்று ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் பேலன்ஸ் எவ்வளோ, பத்தரை பத்தின் மூன்று. இப்போ சுருக்கினா ரெண்டு தசம் ரெண்டு அஞ்சு தர பத்தின் ஐந்து நியூட்டன் கூலோ மைனஸ் ஒன் அடிக்க போது இபிர அளவு. ரைட், முதலாவது. ரெண்டாவது இக்யூ சாரி இடி, இடியில் வந்துட்டு காணப்படுற இதுக்கான சமன்பாடு அதே கியூவின் கீழ் four pi epsilon naught into R வர்க்கமாய்க்கும். இங்கே கியூ அதே ஒன்று தர பத்தின் சய ஆறு தர ஒன்பது ஒன்றிங்கள் ஃபோர் பை எப்சைலா நோட்டுக்கு பிரதிட்டோம்னா ஒன்பது தர பத்தின் ஒன்பது, அதன் கீழ் இங்கே ஓடிக்கான நீளம் வந்துட்டு எவ்வளவு, ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்றா தசம் சைபர் அஞ்சு இந்த வர்க்கம். அப்போ தசம் சைபர் அஞ்சு இந்த வர்க்கம்டா இருபத்தி அஞ்சு தர பத்தின் சய நாலு என்று எடுக்கலாம். இப்போ நாங்கள் இதுகளை பிரித்தோம்டா பத்தின் சய நாலு, பத்தின் சய ஆறு, பத்தின் சய ரெண்டு, பத்தின் சய ரெண்டு, பத்தின் ஒன்பது, பத்தின் ஏழு. சுருக்கின வார ஆன்சர் என்ன? மூணு தசம் ஆறு தர பத்தின் ஆறு நியூட்டன் கூலோ மைனஸ் ஒன். இஆரை பார்க்க போகிறோம். இஆருக்கு கியூவின் கீழ் four pi epsilon naught into R வர்க்கத்தை போட்டோம்டா இஆருக்குள்ள மின் கௌசியன் மின்பரப்பை வரைஞ்சோம்டா ஒரு கூலோம் இருக்கும். ஆனால் ஆறுக்குள்ள எந்த ஒரு ஏற்றங்களும் என்ன செய்ய மின் மின்புலக்கோடுகள் செல்லாது. ஏன்? இது ஒரு கடத்தி, மின்புலக்கோடுகளை கடத்தி செல்ல விடாது. அதனால் இ சமனிங்க பூஜ்ஜியம். அதாவது அங்கே அந்த இதில் இருக்கிற மின்புலங்கள் பூஜ்ஜியங்கிறதால கியூ பூஜ்ஜியம், அதனால் பூஜ்ஜியமாக காணப்படும். ரைட், சரி, இது நாங்கள் ஆல்ரெடி படித்த விஷயங்கள், பேசிக் தியரி. அந்த கேள்வியில் இன்னொரு பாட்டு இருக்கு, பேலன்ஸ். மையத்திலிருந்து தூரம் ஆறுடன் மின்புலச் செறிவு இ மாறும் விதத்தை காட்டுவதற்கு பரும்பரிப்படத்தை வரைக. ரைட், இப்போ நாம் அந்த படத்தை வரைவோம். இப்போ இதான் வந்துட்டு அந்த கோலம். நம்ம அந்த கோலத்துக்கு சரி நடுவால் வர மாதிரி ஒரு கிராஃபில் அச்சக்குருவோம். ஆர் தூரத்தோட இது மின்புலச் செறிவு. இந்த ஒரு கூலோம் ஏற்றத்தால் இங்கே மைனஸ் ஒரு கூலோம் மைக்ரோ கூலோம் மின்னேற்றம் தூண்டப்படும். அப்போ வெளி மேற்பரப்பில் ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் மின்னேற்றம் தூண்டப்படும். அப்போ இந்த ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் ஏற்றத்தால் அதுக்குரிய ஒரு இ பெருமானம் உண்டு. ஒரு புள்ளி மின்னேற்றம். புள்ளி மின்னேற்றம்னா மையத்திலேருந்து தூரம் கூட கூட இ நேர் ஒன்றிங்கள் ஆர் ஸ்கொயர். அப்போ நேர் மாறு விகித சம கிராஃப் படி என்ன செய்யும்? குறைஞ்சிட்டு வரும். எது வரைக்கும்டா எஸ் வரைக்கும். அதுக்கு பின்னால் எஸ்கியூ என்றது கடத்தி பிரதேசம். அப்போ கடத்தி பிரதேசத்தில் மின்புலை கோடுகளோ மின்புலச் செறிவோ காணப்படாது. அதனால் அந்த பிரதேசங்களில் வந்துட்டு பூஜ்ஜியமாக காணப்படும். அப்போ எஸ் டு கியூ பிரதேசத்தில் மின்புலச்செறிவு பூஜ்ஜியமாகவும் காணப்படும். இந்த கிராஃபில் இ படிப்படியாக ஓவிலிருந்து வெளிநோக்கி ஆரை வழியே குறைஞ்சு கொண்டு வரும். அது எந்த சமன்பாடு படி? இ நேர்மாறு சமன் ஒன்றிங்கள் ஆர் ஸ்கொயர்ட்டின் படி. இது குறையிற ஆக மினிமம் பெருமானம் எவ்வளோ உண்டா? நான் இது இவ்வளோ டீப்பாக தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி இந்த கிராஃப் ஏன் இப்படி வருதுங்கிறத விளங்குறதுக்காக வேண்டி எஸ் புள்ளி அடியை வந்துட்டு என்ன வரும்? அதாவது ஒன்றிங்கள் ஃபோர் பை எப்சைலான் நோட், அதை கேண்டு எடுக்க நான் மொத்த ஏற்றம் கியூ ஒரு ஒரு மைக்ரோ கூலோத்தின் கீழ் ஓஎஸ்ஸின் ஓஎஸ்ங்கிற டிஸ்டன்ஸின் வர்க்கம். ரைட், இதே இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ் இருந்து கியூ இடைப்பட்ட கேப்பில் அதுக்குள்ளே இருக்கிறது உலோக காவலின்றபடியால் இ அதுக்குள்ளே பூஜ்ஜியம். ஏன் மின்புல கோடுகளோ மின் மின்புலச் செறிவோ காணப்படாது. அதனால் அந்த இதில் இ வந்துட்டு பூஜ்ஜியமாகும். அதுக்கு பின்னால் மீண்டும் கியூவிலிருந்து, அதாவது இங்கே ப்ளஸ் ஒரு ஓவில் உள்ள ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோத்தால் உள்மேற்பரப்பில் மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோமும் வெளிமேற்பரப்பில் ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலமும் தூண்டப்படும். இந்த வெளிமேற்பரப்பில் தூண்டப்படுற ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் இப்போ வெளிமேற்பரப்பில் என்ன செய்ய போகுது? மின் புல செறிவை உருவாக்க போகுது. அந்த உருவாக்கக்கூடிய மின்புலச்செறிவு கியூங்கிற இடத்துல என்ன பருமன் நிற்கும்டா? கியூங்கிற இடத்துல மின்புலச்செறிவுன்ற பருமன் ஒன்றின் கீழ் ஃபோர் பை எப்சைலன் நோட், அதை கேன்னு எடுக்கன், கேயின் கீழ் ஒரு மைக்ரோ கூலோம் இன் கீழ் ஓ கியூவின் வர்க்கம். இது எப்படியும் கடைசியாக அந்த இ விட்ட அந்த ஓஎஸ்ஸின் வர்க்கத்தை விட பெருசு. அதனால் இந்த இ கியூட பருமன் ஏற்கனவே எஸ் புள்ளிய இல்லை காணப்படுற ஈட பருமனை விட குறைவாக காணப்படும். அப்போ இந்த குறைவான பருமன்லேருந்து அந்த குறைவான பருமன் தான் எவ்வளவு? கே இன்ட்டு ஒரு மைக்ரோ கூலோமின் கீழ் ஓ கியூவின் வர்க்கம், அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இதை இன்னும் தெளிவாக சொல்கிறேன்டா, உண்மையிலேயே இந்த தூண்டப்பட்ட மின் மின் ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோமால் இந்த மின்னோட்டம் தூண்டுறதால விலையுலக எப்படி இருக்கும்டா, ப்ளஸ் ஒரு கூலோ மைக்ரோ கூ மைக்ரோ கூலோமாலேயே மின்புலக்கோடுகள் வெளியாகிற மாதிரியும் அந்த வெளியாகிற மின்புலக்கோடுகள் அப் மின்புலக்கோடுகள் இந்த எஸ்கியூ என்ற அந்த உலோகத்தின் தடுப்பின் வழியே காணப்படாதது மாதிரியும் ஒரு கண்டினியூஷனாக இந்த கிராஃப் இருக்கும். பார்த்தீங்கன்னா வழங்கும். அப்போ இவ்வளோ மேலதிகமான இந்த தரவுகள் குறிக்க தேவையில்ல, பரும்படியாகத்தான் வரைய சொல்லிக்குது. உங்களுக்கு விளக்கத்துக்காக வேண்டி நான் இப்படி வரைஞ்சிக்கிறேன். இப்போ அடுத்ததாக முதலாவது பி கியூ ஆர் எஸ் ஆகிய புள்ளிகளில் உள்ள மின் அழுத்தங்களை காணட்டும். ரைட் ரைட் அப்போ முதலாவது பிக்யூஆர்எஸ். அப்போ விபியில் இருக்கிற அழுத்தம் என்ன வரப்போகுது? அழுத்தத்துக்கான சமன்பாடு தெரியும், ஒன்றின் கீழ் four pi epsilon naught Q over O P சமன். அப்போ பிரதியிடுவோம். கியூ ஒன்று தர பத்தின் சய ஆறு, ஒன்றிங்கள் ஃபோர் பை எப்சைலா நோட் ஒன்பது தர பத்தின் ஆறு கீழுக்கு ஜீரோ பாயிண்ட் ஓபி டிஸ்டன்ஸ் இருபது சென்டிமீட்டர் ஜீரோ பாயிண்ட் டூ சுருக்கினால் நாலு தசம் அஞ்சு தர பத்தின் சய நாலு வோல்டேஜ். ரைட், குறியீடுகளை முக்கியமாக போட்டுக்கோங்க. குறியீடு போடலைன்னா ஃபிசிக்ஸில் மார்க்ஸ் கிடையாது. அதை விக்யூவில் இருக்கிற அழுத்தம் வந்துட்டு ஒன்றின் கீழ் ஃபோர் பை எப்சைலா நோட்டின் கீழ் கியூவின் கீழ் ஓ கியூ தூரமாக காணப்படும். அதாவது ஓவிலிருந்து கியூ வரைக்கும் உள்ள தூரம். ரைட், அதுக்குள்ளே காணப்படுற மொத்த ஏற்றம் வந்துட்டு ஒன் ஒரு மைக்ரோ கூலும் பத்தின் சய ஆறின் கீழ் ஓ நான் ஒன் தர ஒன்பது தர பத்தின் ஆறின் கீழ் ஓகேயோட டிஸ்டன்ஸ் வந்துட்டு என்ன தஸ் பதினைந்து சென்டிமீட்டர் தசம் ஒன்று அஞ்சு. அப்போ இறுதி நீங்கள் சுருக்கினீங்கன்னா விட வரும் ஆறு தர பத்தின் சய நாலு வோல்டேஜ். சரி, அடுத்தது விஆர். விஆரை காண சொல்லுகிறார். விஆர்ண்டா கடத்திண்ட வந்துட்டு உட்புறம் வந்துட்டு கடத்தியின் உட்புறம் எங்களுக்கு தெரியும். கடத்திட மேற்பரப்பில் என்ன அழுத்தம் காணப்பட்டுச்சோ அதே அழுத்தம் தான் கடத்தி முழுவதுமாக காணப்படும். இது ஏற்கனவே படித்த தியரி. ஆகவே விபி விஆர் சமன் விக்யூ ஆகியும். அப்போ ஆறு தர பத்தின் நாலு. இதே இதுதான் அடுத்தது எஸ்ஸில் காண சொல்லிக்கிறாங்க. எஸ்ன்றது அதுவும் கடத்தின்ற ஆக விளிம்பு போர்டர். அப்போ அதுவும் வந்துட்டு அதே பருமன் ஆறு தர பத்தின் நாலு பருமனை தான் இருக்கும். இதில் அழுத்தம் வந்துட்டு சமனாகிறதுக்கான காரணம் என்ன? கடத்தியில் உள்ளுக்கு இ மின்புலம் பூஜ்ஜியம், அதனால் மேற்பரப்பு அதில் உட்பகுதி அதில் போர்டர் எல்லாவற்றிலையும் அழுத்தங்கள் சமனாக காணப்படும். ஓகே, இரண்டாவது கேள்வி, புள்ளி டீக்கும் புள்ளி எஸ்ஸிற்கும் இடையே உள்ள மின் அழுத்த வித்தியாசத்தை காண்க. அப்போ இங்கே அழுத்த வேறுபாடு கேட்காங்க. டெல்டா we Saman V T minus V S. அப்போ நாங்கள் இதை பிரதிட்டோம்னா கியூ எப்படியும் பொதுவாக வரப்போகுது, ஃபோர் பை எப்சைலான் நோட்டும் பொதுவாக வரப்போகுது. அப்போ ஒன்றின் கீழ் ஓடி மைனஸ் ஒன்றின் கீழ் ஓஎஸ் அழிச்ச வார விட இதை பிரதியிடுவோம். பிரதிட்டோம்னா ஒன்று தர பத்தின் சய ஆறு தர ஒன்பது தர பத்தின் ஒன்பது தர ஒன்றிங்கள் ஓடி வந்துட்டு சைபர் தசம் சைபர் ஐந்து மைனஸ் ஓஎஸ் தூரம் வந்துட்டு சைபர் தசம் ஒன்று பிரித்தா நூறின் கீழ் அஞ்சு மைனஸ் நூறின் கீழ் பத்து இருநூறின் கீழ் பத்து. இப்போ பத்தின் மேல் நூறு பத்து சுருக்கினா வரக்கூடிய ஆன்சர் ஒன்பது தர பத்து நாலு வோல்டேஜாக காணப்படும். சரி, டெல்டா வியும் கண்டாச்சு. அடுத்தது மூன்றாவது கேள்வி, மையத்திலிருந்து உள்ள தூரம் ஆறுடன் மின்னழுத்தம் மாறும் விதத்தை காட்டும் பரும்படி படத்தை வரைக. பிக்கும் ஆறுக்குமான கிராஃபை கேட்குறாங்க கேட்குறாங்க. இதில் ஏற்கனவே நாங்கள் ஈக்கும் ஆறுக்குமான கிராஃப் கீறினோம். உள்ளுக்கு ஓ இருந்து எஸ் வரையும் உள்ள தூரம் ஒரு புள்ளி மின்னழுத்தத்தில் இருந்த அழுத்தம் என்ன செய்யும்? ஒன்றின் கீழ் வி நேர்மாறு சமன் ஒன்றுங்கள் ஆறின் அடிப்படையில் குறைஞ்சு கொண்டு வந்து அதுக்கு பின்னால் எஸ்கியூ என்ற பகுதிகள் கடத்தும் கோலத்தில் இ பூஜ்ஜியம் என்றபடியால் அதில் அழுத்தம் இறுதியாக கியூ, அதான் கியூட மேற்பரப்பில் என்ன அழுத்தமோ அந்த அழுத்தம் தான் உள் மேற்பரப்பு முழுவதுமாக காணப்படும். ஓகே, அப்போ அதன் அடிப்படையில் எதில் அழுத்தம் நின்றுச்சோ அதிலிருந்து மாறிலியாக பேணப்பட்டு அதுக்கு பின்னால் மீண்டும் அழுத்த வேறுபாடு என்ன சி நேர்மாறு சமன் ஒன்றுங்கள் ஆறின் அடிப்படையில் குறைஞ்சு கொண்டு போகும். ஏற்கனவே நாங்கள் தரவுல எடுத்த அந்த கண்ட புள்ளிகள் ஒவ்வொரு புள்ளிகள்லையும் இருக்கிற அழுத்தத்தை பார்த்தாலே விளங்கும். அதாவது விபி இது டி என்ற புள்ளி, இது பி என்ற புள்ளி, பியை விட கியூ என்ற புள்ளியில் அதிகம், கியூ இருக்கிறது, ஆர்ல இருக்கிறது, எஸ்ல இருக்கிறது எல்லாமே சமனானது. அப்போ கியூஆர்எஸ் எல்லாமே சமனான மின்னேற்றம். அதே மாதிரி டீயில் அதை விட குறைவானது. ஏண்டா அதில் தூரம் மிச்சம் குறைய அதனால் மிச்சம் கூடுதலாக இருக்கும். அப்போ அந்த தரவுகளை வச்சுமே எங்களுக்கு எஸ்டிமேட் பண்ண இயலுமாய்க்கும் எஸ் ஆர் கியூ எல்லாமே ஒரு மாறிலியான வீடை பருமனை கொண்டிருக்கும் என்று. ரைட், இது ஏற்கனவே நாங்கள் கிராஃபில் நோட்ஸில் தியரியில் படிச்சிருக்கிறோம். மைனஸ் ஒரு கூலோம் என்னும் மேலதிக ஏற்றம் கடத்தும் ஓட்டுக்கு அளிக்கப்படுமெனின் அதன் உள்மேற்பரப்பிலும் வெளிமேற்பரப்பிலும் உள்ள ஏற்ற அடர்த்திகளை காண்க. ரைட், இப்போ இந்த கேள்வியில் செய்கிறதுக்கு முதல் ஏற்கனவே ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் ஏற்றம், இது நடுநிலையான கடத்தும் த கடத்தும் தடிப்பு, கடத்தும் கோலத்தில் தடிப்பு, இதனால் உள்ளுக்கு மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம் மின்னோட்டம் இந்த ப்ளஸ் ஒன்றால் தூண்டப்பட்டு இது நடுநிலைங்கிறதால இதிலிருந்து பிரிஞ்ச ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோம் அனைத்தும் வெளிமேற்பரப்பில் காணப்படும். இப்போ வெளிமேற்பரப்புக்கு என்ன செய்கிறாங்க, மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம் இந்த ஓட்டுக்கு கொடுத்தாங்கன்னா இந்த ஓடு என்ன செய்யும், உருவான ப்ளஸ் இது ஏற்கனவே தூண்டலில் காணப்படுகிறது. அப்போ இந்த மைனஸ் ஒன்று தூண்டப்பட்டு கொண்டே காணப்படும். ஆகவே இந்த கொடுக்கப்படுற மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம் ஆனது ப்ளஸ் ஒரு மைக்ரோ கூலோமை நடுநிலைப்படுத்தி வெளிமேற்பரப்பில் ஏற்றத்தை ஜீரோவாக மாற்றும். ஆகவே விளைவுலாக வெளிமேற்பரப்பில் வழங்கப்பட்ட மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோம் இன்டிரெக்டாக உள்மேற்பரப்புக்கு கா உள்மேற்பரப்பில் காணப்படுவது போன்று காணப்படும். ரைட், இப்போ இதிலிருந்து எங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா உள்மேற்பரப்பில் வெளிமேற்பரப்பில் இருக்கிற ஏற்றத்தை கேட்கல, நல்லா கேள்வி வாசிங்க, ஏற்ற அடர்த்திகளை கேட்டிருக்காங்க. ஏற்ற அடர்த்தின்னு கேட்கப்படுற டைமில் நாங்கள் என்ன செய்யணும், அந்த ஏற்றத்தை அந்த பரப்பினால் பிரிக்கணும். அப்போ மேலுக்கு வெளிமேற்பரப்பில் ஏற்ற அடர்த்தி வந்துட்டு ஜீரோ, ஏன் ஜீரோ ஏற்றம் நடுநிலைப்படுத்திட்டு இப்போ உள்மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி வந்துட்டு மை ப்ள மைனஸ் ஒரு மைக்ரோ கூலோத்தின் கீழ் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டாக இருக்க போகுது. இதுக்கு பிரதிடுவோம். பிரதிடுறதுக்கு முன்னால் இது மைக்ரோ கூலம், அப்போ ஏற்ற அடர்த்தி மைனஸில் வரப்போது என்ன மறை ஏற்றம் ஒன்று தர பத்தின் சய ஆறு கீழ் நாலு தர பை இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு தர ஆர். ஆர் வந்துட்டீங்க என்ன ஓஎஸ் உள்மேற்பரப்பின் ஆறு ஓஎஸ், அதாவது பத்து சென்டிமீட்டர்ண்டா சைபர் தசம் ஒரு மீட்டரின் வர்க். அப்போ என்ன வரப்போகுது? சுருக்கினா அளவா ஏழு தசம் ஒன்பது ஆறு தர பத்தின் சய ஆறு கூலோம் மீட்டர் மைனஸ் டூ என்று விட வரும். அடுத்தது இந்த எஸ்ஏயில் நான் உங்களுக்கு மேலதிகமாக இ ஆரோட மாறக்கூடிய வரைவு ஒன்று சொல்லி அந்த வரைவை வச்சு நாங்கள் எப்படி இந்த we are வரைவை வரையலாம். இது நீங்கள் எல்லா டைப் வகையான இ வரைவை வரைஞ்சாலும் வி வரைவை அழுத்த வரைவை வரையலாம் இதை வச்சு. அதாவது எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் ஒரு சமன்பாடு படிச்சிருக்கோம் தியரியில், ஈக்கும் அதாவது மின்புலச் செறிவுக்கும் மின்புல அழு மின் மின் அழுத்த வேறுபாட்டுக்குமான தொடர்பு minus V over minus delta V over delta D E சமன். அப்போ நாங்கள் இங்கே வரைகிற வரைபடம் வந்துட்டு இது ஒய் அச்சு, இது எக்ஸ் அச்சு, டி ஒய் அச்சு டெல்டா we. ஆகவே நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒழுங்குபடுத்தினோம்னா delta V is equal to minus E into delta D. Right, இந்த டெல்டா டிஏ எக்ஸ் அச்சு, டெல்டா விஏ ஒய் அச்சுன்னு எடுத்தோம்னா இது மைனஸ் படித்திறன், ஒய் சமன் மைனஸ் எம்எக்ஸ், மைனஸ் கிராஃப் தான் இதுக்கு வரப்போகுது வி கிராஃபில். ரைட், விடி கிராஃபில். அப்போ இந்த மைனஸ் கிராஃப்னா மைனஸ் கிராஃபில் இந்த இப்படி சைடில் வர கிராஃப் ஆகிருக்க போதும். ஆனால் இதில் நாங்கள் ஏற்கனவே இருக்கிற இடி வரைவில் பாருங்கள், ஓஎஸ் கியூ பி, இதில் ஓ டு எஸ் வரைக்கும் இ குறையுது. அப்போ இங்கே படித்திறன் குறையணும். அப்போ இந்த கிராஃபில் படித்திறன் சீராக போகுது. அப்போ குறையும் படித்திறனுடைய கிராஃப் இருக்கணும். அந்த கிராஃப் வந்துட்டு இந்த கிராஃப் தான் குறையும் படித்திறனுடைய கிராஃப். பாருங்க, அப்போ படித்திறன் குறைஞ்சு குறைஞ்சு போகுது. ரைட், சரி. அப்போ இந்த கிராஃப். அடுத்தது S to Q, S Q வரைக்கும் இ வந்துட்டு பூஜ்ஜியத்தில் இருக்கு. அப்போ படித்திறன் பூஜ்ஜியம். படித்திறன் பூஜ்ஜியம்ண்டா ஃப்ளெட் ஆகணும். இதான் பூஜ்ஜிய படித்திறன், படித்திறன் பூஜ்ஜியமாகுது. ரைட், அடுத்தது டிக்கு பின்னால், இதுக்கு பின்னால் மேலும் இ வந்துட்டு குறைவடையுது மறைப்படித்திறன். அப்போ மேலும் இ குறைவடை குறைவடைகிறதுக்கு வந்துட்டு படித்திறன் குறைவடையும் ம மறை ப மறை படித்திறனுடைய கிராஃப் வந்துட்டு திருப்பி மீண்டும் இப்படி வரும். இதில் படித்திறன் குறைவடைகிற படித்திறன். சரி, இப்படி நீங்கள் எல்லா ஈ வ எந்த ஈ வரைவு வரைஞ்சாலும் எம்சிக்குள்ள சரி, எந்த ஈ வரைவுக்கும் நீங்கள் விடி விஆர் வரைவை நீங்கள் வரையலும் இந்த சமன்பாட்டை வச்சு.